என்னோடய பேர் சஞ்சய். நான் திருப்போரூர் தான். நான் இங்கே புது ரோடு போகும்போது புது பைபாஸ் இங்கே ஒன்று இருக்குது. அங்கே போகும்போது பேராஷூட்லேருந்து ஒருத்தர் பறந்து வந்திருந்தார். அவரை நாங்கள் இங்கே பார்த்துட்டு பைக் எடுத்துகிட்டு போயிட்டு ஃபாலோ பண்ணி நாங்கள் தான் அவரை லாங்லேருந்து பறந்து வந்திருந்தார். நாங்கள் தான் நானும் என் ஃப்ரெண்டும் வந்து காப்பாற்றினோம். அவர் நிற்க முடியாமல் பேராஷூட்டு எங்களாலே பிடிக்க முடியல. நாங்கள் ரெண்டு பேர் அவர் எங்களே வலிச்சுன்னு போகுது அந்த பேராஷூட்டு. நாங்கள் ரெண்டு பேரும் காப்பாற்றி அவரை உட்காந்து அவர் தண்ணி கேட்டால் தண்ணி குடிக்கல. அப்புறமேட்டு அவர் பாக்கெட்லேருந்து மொபைல் ஃபோன் எடுத்து நாங்கள் தான் கொடுத்து அவர் கால் பண்ணி சொன்னார். அப்புறமா அவங்க ஒரு மூணு ஹெலிகாப்டர் வந்து அவங்கள கூப்பிட்டு போயிடுச்சு. ஃப்ளைட் வந்து உப்பாலம்னு ஒரு கம்பெனி இருக்குது, அங்கே போய் விழுந்தது.
இந்த ஃப்ளைட் விழுந்த இடத்துக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு? அந்த ஃப்ளைட் விழுந்ததுல அந்த விமானம் எதனா இருந்ததா? உதிரி பாகம் மட்டும் தான் இருந்ததா?
அங்கே ஃப்ளைட்டு விழுந்த இடத்துல வந்து ஃப்ளைட்டே இல்லை, எல்லாமே சின்ன சின்ன பீஸ் தான் இருந்தது. ஃப்ளைட்டே எந்த அடையாளமே இல்லை. ஃப்ளைட்டுக்கும் அவர் விழுந்ததுக்கும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது.
இதில் யார் வந்து மீட்படை யாருன்னா வந்தாங்களா அந்த இடத்துல? யார் வந்து காப்பாற்றினாங்க?
ஆமாம், அவங்க டீம்லேருந்து ஏர்ஃபோர்ஸ் இந்தியா அவங்க டீம்லேருந்து வந்திருந்தாங்க.
எவ்வளோ
ஒரு நூறு பேர் மேலே வந்திருந்தாங்க. அவங்க வந்து தான் எல்லாரையும் காப்பாற்றி கூப்பிட்டு போனாங்க.
அது சொல்ல, இதில் அவர் எப்படி மீட்கப்பட்டாங்க? இதில் வேற ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்குமா? என்ன மாதிரி பாதிப்பு ஏற்பட்டிருக்கும்?
அதான் அவர் இறங்கும் போது நாங்கள் இறங்க சொன்னோம், தண்ணியில் இறங்க சொன்னோம். அவர் வந்து மெயின் ரோட்லேயே இறங்கிட்டார். பக்கத்தில் ஒயர் கம்பி இபி லைன்லாம் போகுது, அங்கே இறங்காமல் அது இப்போ கொஞ்சம் தான் டிஸ்டன்ஸ் பட்டுந்தான் அவர் அங்கேயே இறந்துருப்பார். பக்கத்தில் வர ஆர்கிட்னு ஒரு கம்பெனி இருக்குது, ஆலத்தூர் ஃபுல்லாகவே மெடிக்கல் மெடிசன் கம்பெனி தான். அங்கே போய் அந்த ஃப்ளைட்டு கிராஷ் ஆகியிருந்தால் அது ஃபுல்லாகவே இங்கே திருப்பூர் சுற்றி நிறைய கிராமமே பாதிச்சிருக்கும் அது வச்சாலே.
அது போக
அப்புறமா பக்கத்தில் இங்கே ஒரு சாரி ஹோம்ஸ்னு ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. ஃப்ளைட்டுக்கும் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு நூறு மீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருக்கும். அந்த ஃப்ளைட்டுக்கும் டிஸ்டன்ஸில் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் போய் அந்த ஃப்ளைட்டு விழுந்திருந்தா அங்கே இருக்கிற பாதி பேர் எல்லாருமே செத்துருப்பாங்க.
அவர் எப்படி காப்பாத்துனீங்க? அவருக்கு அவர் கூட எப்படி அவரை பின்தொடர்ந்து போனீங்க? எதுக்காக அதை பின்தொடர்ந்து போனீங்க?
நாங்கள் வந்து இங்கேயே பார்த்துட்டோம், பேராஷூட்டில் ஒருத்தர் பறந்து வராரு. இங்கே பார்த்துட்டு பைக் எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணி போயிட்டு அவங்க காப்பாற்றினோம். அவர் தண்ணியில் இறங்க சொன்னோம், ஆனால் அவர் அங்கே இறங்காமல் மெயின் ரோட்டில் இறங்கிட்டார். அப்புறமா நாங்கள் ஃபாலோ பண்ணி போயிட்டு நாங்கள் தான் அவரை பிடிச்சி காப்பாற்றினோம்.
தண்ணியில இறங்க சொன்னா நீ அவங்களோட பேசினா உங்களுக்கு அவர் கோஆபரேட் பண்ணாரா?
நாங்கள் அவரை பார்த்தோன்னே நாங்கள் பயப்பட்டோம். ஏன்னா கை வந்து ஏதோ கன்று வச்சிருக்கிற மாதிரி இருந்தார். அதனால நாங்கள் அந்த பேரிகார்டு பின்னாடி ஒளிஞ்சிருந்தோம். அப்புறமா கீழே இறங்க இறங்க தான் அவர் தெரிஞ்சார், பேராஷூட் இப்படி பிடிச்சின்னு இருந்தார். அப்போ தான் நாங்கள் பார்த்து அவர் காப்பாற்றா சொல்கிறாரு சொல்லிட்டு கிட்ட போய் காப்பாற்றினோம்.
என் பேர் வந்து இளஞ்செழியன். நான் இங்கே வந்து பட்டிப்புலத்துலேருந்து இருக்கேன். இங்கே வந்து இது ஒரு ஒரு விமானம் வந்து விபத்தாயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே இது எங்கன்னு கரெக்டாக பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் கோயிலேருந்து ஈசிஆர் நெம்மேலி போகிற வழியில் கரெக்டாக உப்பாலத்தை உப்பாலத்து பின்னாடி இங்கே வந்து விமானம் வந்து விபத்தாயிட்டிருக்கு. சரி பார்க்கலாம் அப்படின்னு என்ன தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு வந்தால் உள்ளே விட மாட்றாங்க போலீஸ்காரங்களாம். என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொன்னாலும் எதுவுமே தெரிய மாட்டுது. அப்புறம் அந்த நேவி போலீஸ் கிலீஸ் எல்லாரும் வராங்க, உள்ளே போகிறாங்க வராங்க. ஆனால் எங்களை மட்டும் உள்ளே யாருமே அலோட் பண்ணவே இல்லை. நாங்களும் வந்து ரொம்ப நேரம் ஒரு ஒரு ஒன் ஹவராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
வந்ததே வேஸ்ட்டு. என்ன ஆச்சு திடீர்னு பார்த்தா வீட்டில் இருக்கும்போது ஒரு டமார்னு ஒரு சவுண்ட் ஒன்று வந்தது. அதுதான் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திடீர்னு வந்து பார்த்தா இந்தமாரி இங்கே இந்தமாரி விமானம் ஒன்று விபத்தாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுதான் வந்து இங்கே வந்து பார்க்குறோம், ஒன்றுமே புரியல. என்ன ஆச்சு ஏதாச்சும் இல்லை உள்ளே யாருக்காச்சும் ஆபத்தா, எதுவுமே சொல்ல மாட்றாங்க, எதுவுமே தெரிய மாட்டுது. ஸோ இதெல்லாம் ஒரு உதவி உதவி பண்ணலான்னு போனால் கூட எதுவுமே நீ யாரும் உள்ளே போகக்கூடாது அப்படின்றாங்க. நேவி வராங்க, யார் யாரோ போகிறாங்க வராங்க, ஒன்றுமே புரிய மாட்டுது. அதுதான் என்னன்னு சொல்லிட்டு தெரியல.
ரொம்ப சத்தத்தோட ஒரு விமானம் சத்தம் கேட்டுச்சு. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஆதிஸ், நான் திருப்பூர் சார்ந்து இருக்கிறேன். திருப்பூர் தான் என் தொகுதி, திருப்பூர் பழட்டுமங்கல் தெரு சார்ந்து வசிக்கிறேன். நான் ரொம்ப விமான சவுண்டு ரொம்ப சத்தமாக கேட்டுச்சு. ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸோடு நாங்கள் போய் சுற்றி சுற்றி பார்க்கும்போது உப்பாலம் கம்பெனி ஒன்று இருக்குது ஈசிஆர் போகிற வழியில். அந்த கம்பெனி உள்ளே போய் ஒரு ஃப்ளைட் ஒன்று விழுந்து வெடித்து ரொம்ப பாகமாக சதுரி அங்கே இங்கேயும் கிடக்குது. நாங்கள் போய் தேடி பார்த்தோம், நிறைய பேர் அங்கே எல்லாம் வந்துட்டாங்க. போய் ரொம்ப பாதிப்பாக இருந்துச்சு அந்த இடமே பார்க்கறது ரொம்ப ரொம்ப இதுவாக இருந்துச்சு. அதுனால இல்லாமல் பக்கத்துலேயே தனியார் நிறுவனம் ஒன்று இருக்குது, ஆலத்தூர் சிட்கோவில். அது மேலே ஃப்ளைட் விழுந்தால் ரொம்ப பாதிப்பு ரொம்ப அறிஞ்சிருக்கும். நல்ல வேளை இங்கே விழுந்ததோட ரொம்ப பாதிப்பு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸோட பார்க்கும்போது ரொம்ப சதுரி ஃப்ளைட்டே அங்கே காணோம். நாங்கள் போய் பார்க்கும்போது வெறும் தகரம் அது மாதிரி தான் கிடந்துச்சு, ஃப்ளைட்டோட இதுவே கிடையாது. ரொம்ப உதிரி போய் கிடந்தது ஃப்ளைட் இதில். அது இல்லாமல் இன்னொருத்தர் என் நண்பர் ஒருத்தர், அவர் தான் போய் ஃப்ளைட்லேருந்து பேராஷூட் மூலியமாக ஒருத்தர் குதிச்சார், ஃப்ளைட்டோட ஓ ஓட்டுறவர். அவர் போய் பார்க்கும்போது அவர் தான் காப்பாற்றி ரொம்ப ரெஸ்கியூ பண்ணி டீம் அவங்க டீமுக்கு ஃபோன் பண்ணி அவளை வர வச்சு ஆம்புலன்ஸ்லாம் வர வச்சு அது ஒரு ஒன் ஹவரில் போலீஸ் கீலீஸ் எல்லாம் வந்துட்டாங்க, ஆம்புலன்ஸில் எல்லாம் வந்துட்டாங்க.
அது எப்படி கொண்டு போனாங்க, எது மூலமா கொண்டு போனாங்க? இந்த ஹெலிகாப்டர்லாம் வந்து மேலே வட்டுன்றதுல அவங்க எவ்வளோ நேரம் வந்து தொடர்பு பண்ணிருந்தாங்க? அந்த விமானிகள்லாம் வந்து எவ்வளோ பேர் இங்கே இந்த இடத்துல வந்தாங்க? விமானப்படை எவ்வளோ பேர் வந்தாங்க?
அவர் அவர் பேராஷூட் இறங்கின உடனே ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துட்டாங்க. ஹெலிகாப்டரில் வந்து உடனே அந்த அந்த ஸ்பாட்லேயே வந்துச்சு. ஹெலிகாப்டர்லாம் வந்து அவங்கள ரெஸ்கியூ பண்ணி கூப்பிட்டு போய் ரொம்ப பயங்கரமாக பண்ணிட்டாங்க அவங்கள. ரொம்ப நல்லது அது, அவங்களுக்கு உயிர் பாத சேதம் இல்லாமல் அவங்களை கொண்டு கூட்டு போயிட்டாங்க.
விமானிகள்லாம் வந்து விமானப்படை எது எந்த இடத்துல ரவுண்ட் அடிச்சிருந்தது, அதை பற்றி எல்லாம்.
நம்ம திருப்பூர் முருகன் கோயில் பக்கத்தில் தான் உப்பாலம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு விமானம் மேலேயே பறந்துட்டு இருக்கு ரவுண்ட்ஸில். எங்கே இது மாதிரி விபத்து ஆச்சு, எங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு நாலஞ்சு விமானம் பறந்துட்டே இருக்கு. அவர் நம்ம சேஃபாக காப்பாற்றி அவரை அமுச்சு விட்டாங்க.